அதாவது கற்பை பாதுகாத்தல், நம்ம வந்து ஒழுக்கத்தை பாதுகாக்கிறது, கற்பை பாதுகாக்கிறது தான் திருமணத்துடைய மிக முக்கியமான இலக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், வஃபி புதுஇ அஹதிக்கும் சதகா, உங்கள் உங்களுடைய அதாவது நீங்கள் மனைவியோடு கூடுவதிலும் உங்களுக்கு தர்மம் உண்டு, நீங்கள் மனைவியோடு கூடுவதிலும் உங்களுக்கு தர்மம் உண்டு. அப்ப கேக்குறாங்க, அதாவது காலு யா ரசூலல்லாஹ் அயதி அஹதுனா ஷஹ்வதஹு வயகூனு லஹு ஃபீஹா அஜ்ருன், எங்களில் ஒருவர் தங்களது இச்சையை தீர்த்து கொள்வதற்காக ஈடுபடுவதிலும் அவருக்கு கூலி உண்டா? தங்களுடைய இச்சையை நீக்கிக் கொள்வதற்கு தீர்த்து கொள்வதற்காக ஈடுபடுவதிலும் அவருக்கு கூலி உண்டா அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கிறேன். ஏன்னா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க குடும்ப உறவில் ஈடுபடுவதும் உங்களுக்கு தர்மம் அப்படின்றாங்க. குடும்ப குடும்ப உறவில் ஈடுபடுவது தர்மம் அப்படின்னு சொன்னோடனே எங்கள் ஒருவர் இச்சையை தீர்த்துக் கொள்வதற்காக ஈடுபடுவதிலும் எப்படி தர்மம், எப்படி அதுல கூலி இருக்கும் அப்படி சொன்னோடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, அரஐதும் லவ் வதஅஹா ஃபீ ஹராமின் அகான அலைஹி ஃபீஹா விஸ்ருன், அவர் அது ஹராத்திலே அவர் ஈடுபட்டால், தடுக்கப்பட்டதுல ஒன்றில் ஈடுபட்டால் அவருக்கு குற்றம் உண்டா இல்லையா? அவருக்கு அதுல தண்டனை உண்டா இல்லையா? ஃபகதாலிக இதா வதஅஹா ஃபில் ஹலாலி கான லஹு அஜ்ருன், அதுபோலதான் அவர் ஹலாலில் அதை அமைத்துக் கொண்டால் அவருக்கு கூலி உண்டு. அப்போ ஒரு ஹராமுடைய வழியை விட்டுட்டு ஹலாலுடைய வழியை தேர்ந்தெடுப்பதிலும் கூலி உண்டு. அது ஒரு முக்கியமான ஒரு பகுதி. இதுல மட்டுமல்லது, எந்த விஷயத்தை நீங்க எடுத்துக்கொண்டாலும் சரி, ஹலாலுடைய பகுதி நம்ம தேர்ந்தெடுத்தோமா அதுல கூலி உண்டு அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்ப இந்த இடத்துல வந்து என்னன்னா கற்பை பாதுகாத்தல் மூணாவது இலக்கு என்ன, நம்ம ஒழுக்கமாக இருத்தல், கற்பை பாதுகாத்தல்ல நன்மை இருக்குன்னு சொல்லுது. அப்ப திருமணத்துடைய மிக முக்கியமான இலக்குல இது உண்டு, கற்பை பாதுகாத்தல் என்கின்ற பகுதி, நம்ம ஒழுக்கத்தை பாதுகாத்தல் என்ற பகுதி. மிக இப்ப நீங்க பார்க்கலாம்னா குர்ஆன்ல சுன்னாலே பேசப்படுவது இது அதிகமா பேசப்படும். நம்ம திருமணத்துடைய அந்த கடமைகளை வார டைம்ல நம்ம அதை பார்ப்போம், அதிகமாக பேசப்படும். அதற்காக வேண்டி இதுதான் இலக்குன்னு அர்த்தம் இல்லை, இதுதான் இலக்குன்னு அர்த்தம் இல்லை. அதிகமா பேசப்படுறதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், இது கற்பை பாதுகாக்கும், சமுதாயத்துல ஒழுக்க ஒழுக்கத்தை பாதுகாக்கும். அந்த ஒழுக்கத்தை பாதுகாத்தோம் என்று சொன்னால் அந்த மற்ற ரெண்டு நல்ல விளைவுகளும் என்ன செய்யும், ஏற்படும். சந்ததிகள் பெருகும், அதே போல பரம்பரை என்ன செய்யும், பாதுகாக்கப்படும். இது பிரதான இலக்காக இல்லை. இந்த இலக்கின் பின்னால விளையக்கூடிய அந்த நன்மைகள் அதிகம். அதனால இந்த இலக்கை என்ன செய்யணும், ஆர்வமூட்டும் இஸ்லாம். எனவே இந்த இடத்துல அதை தர்மமாக இஸ்லாம் என்ன செய்கிறது சொல்லி, ஒழுக்கமாக வாழுதல் ஒரு தர்மம், ஒழுக்கமாக வாழுதல் ஒரு தர்மம் அப்படின்றத பக்கம் ரசூலுல்லாஹ் அதை விளங்கப்படுத்தி சொல்லி காட்டுறாங்க. எந்த அளவுக்கு இந்த ஒழுக்கமாக வாழுதல் தர்மம்னா, இந்த சட்ட பகுதியினுடைய விரிவா நம்ம பார்ப்போம். இஸ்லாம் எந்த ஒரு இபாதத்தை பேசினாலும் அந்த இடத்துலயும் எதை பேசுவோம்னு சொன்னால் மனைவி கணவன் உறவை பத்தி பேசும், உடல் உறவை பத்தி, அந்த குடும்ப உறவை பத்தி பேசும் எந்த இடத்துலயும். ஏன்னா அன்றாட வாழ்க்கையில எல்லா இடத்துலயும் சம்மந்தம். தொழுகை பேசும், நோன்புல அதை பத்தி பேசும், ஏத்திகாஃப்ல அதை பத்தி பேசும், எஹ்ராம்ல அதை பத்தி பேசும், ஹஜ்ஜில் என்ன செய்யும் அதை பத்தி பேசும், எல்லா இடத்துலயும் இஸ்லாம் அதை பத்தி பேசுது. இபாதத்து தானே, பொதுவாக என்ன செய்யும், நீங்கள் கடவுளுக்காக ஒன்றை செய்கிற நேரத்தில் இதை சிந்திக்கவே வேண்டாம் அப்படின்னு ஏதாவது ஒரு வசனம் தான் என்ன செய்யணும் வரணும். ஒரு மாதத்துக்கு அதை பத்தி யோசனை என்ன செய்ய வேண்டாம், இருக்க வேண்டாம். அப்படி வந்தால் நீங்க அனைவரும் சபிக்கப்பட்டவர்கள் ஏதாவது ஒன்று அப்படி வரணும் மட்டும் தான் மதத்தை என்ன செய்வாங்க, எதிர்பார்ப்பாங்க. மனிதன் அன்றாட விஷயத்தோட சம்பந்தப்படுறதுனாலதான் இஸ்லாம் அதை எல்லா இடங்களையும் பேசி பாருங்க. சூரத்துல் பக்ரா நூத்தி எண்பத்தி ஏழு நூத்தி எண்பத்தி எட்டு, உஹில்ல லக்கும் லைலத்தஸ் சியாமி அர்ரஃபது இலா நிசாஇக்கும். நோன்புடைய இரவுகள்ல வந்து நீங்க மனைவியோடு கூடுவது உங்களுக்கு அனுமதிக்கப்படுகிறது. ஹுன்ன லிபாசுன் லக்கும் அன்தும் லிபாசுன் லஹுன்ன, அவர்கள் உங்களுக்கு ஆடை, நீங்கள் அவர்களுக்கு ஆடை. அலிமல்லாஹு அன்னக்கும் குன்தும், ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் செஞ்சு ஒரு மாத காலம் தடை இருந்துச்சு, பகலோ இரவோ மனைவியோடு கூடுவது என்று தடையாயிடுச்சு. அப்ப அலிமல்லாஹ், அல்லாஹ் அதாவது அறிந்தவனாக இருக்கிறான், அன்னக்கும் குன்தும் தஹ்தானூன அன்ஃபுஸக்கும், நீங்கள் உங்களையே நொந்து கொண்டிருந்தீர்கள், ஒரு மாதம் தடை நொந்து கொண்டிருந்தீர்கள். ஃபதாப அலைக்கும், அல்லாஹ் உங்களுக்கு மன்னிப்பை தந்தார். வாஃபா அன்கும், உங்களை மன்னித்து விட்டார். அந்த மாதிரி உங்களோட உணர்வு இயற்கையானதுன்றதுனால அல்லாஹ் மன்னிக்கிறான். ஃபல் ஆன பாஷிருஹுன்ன, நீங்கள் இது இப்ப என்ன செய்ய, அவர்களோடு உறவில் ஈடுபடுங்கள். இது வந்து படைத்த ரப்புல் ஆலமீன் நோன்பை கடமையாக்கிட்டு நோன்புல சட்டங்கள் எல்லாம் சொல்லிட்டு மனிதர்களுடைய அந்த அதாவது இந்த சமுதாயத்தில் இறையச்சத்தால் உயர்ந்தவர்கள் மனதால இந்த அனுமதி வராதா என்ற அடிப்படையில் நொந்து கொண்டிருந்ததை அல்லாஹ் தாலா என்ன செய்யறான், அறிந்தவனாக இருந்து இந்த வசனத்தை இறக்கிறான். ஃபல் ஆன பாஷிருஹுன்ன, இப்ப நீங்க அவங்க என்ன செய்யலாம், உறவுல ஈடுபடலாம். இதான் முக்கியம். வப்தகு மா கதபல்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்களுக்கு எழுதியதை தேடிக்கொள்ளுங்கள். அதாவது உறவு என்பது கற்பை ஏற்ப கற்பை பாதுகாக்கும், ஒழுக்கப்படுத்தும், எல்லாம் செய்யும். இலக்கு என்னன்னா அல்லாஹ் உங்களுக்கு எழுதியதை தேடிக்கொள்ளுங்கள். எழுதியதை தேடிக்கொள்ளுனா குழந்தை, எழுதியதை தேடிக்கொள்ளுங்கள் என்றது குழந்தை. அப்ப இதான் மிக பிரதானமா நம்ம விளங்கிக்கிறோம். ஒழுக்கப்படுத்தல் என்பது அதிகமாக பேசப்படும், கற்பு என்பது அதிகமாக பேசப்படும், ஒழுக்கமா இருக்கணும் அதிகமா பேசப்படும். ஆனா அதுக்கு பின்னால் உள்ள இன்னொரு இலக்கு எப்படி என்னன்னு சொன்னால் குழந்தைகள் என்ன பெற்றுக்கொள்ள, அதான் வபுதகு மா கதபல்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்களுக்கு எழுதியதை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள். சில அறிஞர்களுடைய தஃசீர் இந்த இடத்துல என்னன்னு சொன்னா ரமலானுடைய இரவு பத்தானே பேசுது, அதனால நீங்க அந்த மனைவியோடு உறவுல ஈடுபடுங்கள். அதே நேரம் இரவு லைலத்துல் கத்ர் இரவு என்ன செய்ய நீங்க தேடிக்கங்க, அது அல்லாஹ் தாலா அதாவது உங்களுக்கு வாஜிபாக்கி வைத்திருக்கக்கூடிய அதை தேடிக்கொள்ளுங்கள் சில அறிஞர்கள் என்ன செஞ்சாங்க தஃசீர் பண்ணிக்கிறாங்க. ஆனா இந்த இடத்துல வந்து இதுதான் என்ன பொருத்தமாக்கி அல்லாஹு தாலா உங்களுக்கு என்ன எழுதப்பட்ட அந்த குழந்தைகளை நீங்க என்ன செய்யுங்க தேடிக்கொள்ளுங்கள். வகுலு வகுலு வஷ் பாருங்க, வகுலு வஷ்ரபு, உண்ணுங்கள் பருகுங்கள். பேசுறது நோம்பை பத்தி. ஆனா அல்லாஹ் தாலா அதிகமா இதுல எதை பேசுறான்னு சொன்னால் மனிதர்களுடைய அந்த இதை பத்தி. ஹத்தா யதபய்யன லக்குமுல் ஹைத்துல் அபியது மினல் ஹைத்தில் அஸ்வதி மினல் ஃபஜ்ர், ஃபஜ்ர்ல கருப்பு அதாவது நூலிலிருந்து வெள்ளை நூல் உங்களுக்கு தெளிவாக தெரிகின்ற வரைக்கும் உண்ணுங்கள் பருகுங்கள். சும்மா அத்திம்மு சியாம இலல் லைல், பின்னர் இரவு வரைக்கும் என்ன செய்யுங்க உங்களோட நோன்பை பூர்த்தி செய்யுங்கள். வலா துபாஷிருஹுன்ன வ அன்தும் ஆகிஃபூன ஃபில் மசாஜித், பள்ளியில நீங்க யாத்திக்க இரவுல அனுமதிச்சுட்டா தானே, இஅ்திகாஃப் இருக்கிற ஒரு நிலைமை வந்துமாக இருந்தால் அப்ப நீங்க உறவுல என்ன செய்ய வேண்டாம், ஈடுபட வேண்டாம். மறுபடியும் அல்லாஹ் அந்த சட்டத்தை என்ன செய்யறான், அதுல பேசுறான். தில்க ஹுதூதுல்லாஹ், இது அல்லாஹ்வுடைய எல்லைகள். ஃபலா தக்ரபுஹா, அவைகளை நெருங்க வேண்டாம். கதாலிக யுபையினுல்லாஹு ஆயாத்திஹி லின்னாசி லஅல்லஹும் யத்தகூன், மனிதர்கள் இறையச்சத்தோடு வாழ்வதற்காக அல்லாஹ் தஆலா தனது அத்தாட்சிகளை இதுல விளங்கப்படுத்துறான். நினைச்சு பாருங்க இந்த இந்த வசனங்களை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இஹ்ராமோடு என்ன செய்ய வேண்டாம், நீங்க திருமணம் பேச வேண்டாம், திருமணம் முடித்து கொடுக்க வேண்டாம். இதெல்லாம் என்னது அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான், அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆனா அந்த இஹ்ராம் கலைஞ்ச பின்னால் என்ன செய்யலாம், அதே இடத்துல வச்சு திருமணம் பேசலாம். ஏன் இஹ்ராம்ல திருமணம் பேச வேண்டாம் எல்லாம் வருது தெரியுமா? அங்கதான் சந்திக்காதெல்லாம் சந்திச்சு கொள்வாங்க. பெரும்பாலும் கொஞ்சம் வசதி இருக்கு அங்க சந்திச்சா, அதனால திருமணம் பேசுறவங்க அங்கேயே பாத்துருவாங்க. சரியா? நீங்க ஊர்க்காரரா தெரியாது, இங்க ஹஜ்ஜில வச்சுதான் உம்ரால வச்சுதான் என்ன அங்கேயே பேச்சுவார்த்தையில நிறைய நடந்துரு. அதனால அந்த திருமண பேச்சுவார்த்தை திருமணம் முடிச்சு வைக்கிறது பிழை. அதுக்கு பின்னால முதலாவது இஹ்ராம் கலைதலுக்கு பின்னால் உங்களுக்கு எல்லாமே அனுமதிக்கப்பட்டு விடும், இதனை தவிர அப்படின்னு சொல்லி அதுல என்னது அந்த சப்ஜெக்ட் பேசப்படுது. அப்ப எந்த பகுதி எடுத்தாலும் இஸ்லாம் என்ன செய்யுதுன்னு சொன்னால் இந்த ஒரு அம்சத்தை நம்ம பேசுவதை பார்க்கும். எதன் காரணமாக சொன்னா நீங்க கற்போடு இருக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும். மனைவி வந்து சுன்னத்தொழ போறாங்களா, கணவன் ஊர்ல இருக்கிறாரா, கணவன் அனுமதி அவங்க விளங்கி இருக்கணும். நோம்பு பிடிக்க போறாங்களா, கணவன் அனுமதி என்ன செய்யணும், விளங்கி இருக்கணும். எதற்காக? ஒழுக்கம், வாழ்க்கை என்றது ஒழுக்கம். அந்த ஒழுக்கத்துல உங்களுக்கு தர்மம் உண்டு என்பதை சொல்வதற்காக நாம் என்ன செய்யறோம், இதுல புரிந்து கொள்கிறோம். எனவே அடுத்த இலக்குகள்ல உண்டு இது. அடுத்த வசனத்தை பாருங்க, சூரத்துல் பக்ரா இருநூத்தி இருபத்தி மூணு. என்ன அப்படின்னு சொன்னால், நிசாவுக்கும் ஹர்சுன் லக்கும், உங்களது பெண்கள் உங்களது விளை நிலங்கள். நம்ம இந்த குர்ஆன் வசனத்தை படி படிச்சுக்கிறோம், கேட்டுக்கிறோம். நிசாவுக்கும் ஹர்சுன் லக்கும், உங்களது பெண்கள் உங்களது விளை நிலங்கள். விளை நிலங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்றதுல இருந்து என்ன குழந்தையை தான் அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான், சொல்லி காட்டுகிறான். நம்ம குழந்தை பெற்றுக் கொள்ளல் என்கின்ற ஒரு பகுதியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதுல சொல்றதுனாலதான் ஹர்ஸ் விவசாய அதாவது நிலங்கள் என்ற ஒரு பகுதியை சொல்வதை பார்க்கிறோம். நீங்க போயிருங்க. அப்புறம் இதுல என்னன்னு சொன்னால், அதாவது நிசாவுக்கும் ஹர்சுன் லக்கும், உங்களது பெண்கள் உங்களது விளை நிலங்கள். ஃபஅது ஹர்தக்கும் அன்னா ஷிஅ்தும், உங்கள் விளை நிலங்களுக்கு நீங்கள் விரும்பியவாறு செல்லுங்கள். இப்ப இந்த இடத்துல அல்லாஹ் தாலா உறவை சொல்ற நேரத்துல குழந்தையை பெற்றுக் கொள்ளுற பகுதி அல்லாஹ் தாலா சொல்றதை பார்க்கிறோம். உறவை சொல்ற நேரத்துல குழந்தையை பெற்றுக்கொள்ள, அதனாலதான் விளை நிலங்கள் என்கின்ற ஒரு பகுதி அல்லாஹ் தாலா என்ன செய்யறான், இந்த இடத்துல சொல்லி காட்டுகிறான். அப்போ அல்லாஹு தாலா திருமணத்தை பேசுகிற நேரத்துல அந்த குழந்தையை இலக்காக வைத்து, பரம்பரை இலக்காக வைத்து பேசுறது, பரம்பரையை பாதுகாத்த பத்தி பேசுறது, அதே போல ஒழுக்கம் கற்ப பாதுகாக்கிறத பத்தி பேசுறதெல்லாம் திருமணத்துல நீங்க பார்க்கலாம். அப்ப இந்த இடம் அல்லாஹ் தாலா நீங்க மனைவியோடு என்ன செய்யலாம், உறவு கொள்ளலாம் என்ற அனுமதி வழங்குற டைம்ல கூட குழந்தையை பெற்றுக்கொள்ள என்கின்ற ஒரு பகுதியை சேர்த்து அல்லாஹ் தாலா சொல்றதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். ஆனா அதை சொல்ற டைம்ல கற்பை நீங்க பேணிக் கொள்றதுக்கான வார்த்தைகளையும் அல்லாஹ் என்ன செய்யறான். அதாவது இது எப்ப இந்த வசனம் இறங்குது, சில திருமண உறவு முறைகளை வந்து நாம இன்ஷா அல்லாஹ் பின்னால வர டைம்ல பேசுவோம். அதை வந்து தடை என்று விளங்கி இருந்த மக்களுக்கு மத்தியில் அது தடை இல்லை, நீங்க தாராளமாக என்ன செய்யலாம், அந்த மாதிரி ஈடுபடலாம் என்ற ஒரு தாராளத்தன்மைக்காக இந்த வசனம் இறங்குது. ஆனா அதுல அல்லாஹ் தாலா எதை இணைக்கிறான்னு சொன்னா குழந்தைகளை பெற்றுக்கொள்ளல் இணைக்கிறான். எனவே ஒழுக்கப்படுத்தல் என்பது அந்த ஒழுக்கப்படுத்தலின் காரணமாகத்தான் குழந்தை பெற்றுக்கொள்ளல், பரம்பரை பெறுதல் நடக்கும். அதே போல பரம்பரை பாதுகாப்பு நடக்கும். அதனால் அல்லாஹ் தாலா இதை என்ன செய்யறான், சொல்லி காட்டுகிறான். சொல்ற நேரத்துல எல்லா இலக்குகளும் அடங்குற மாதிரியான வசனங்களை என்ன அல்லாஹ் தாலா அதுல சொல்லி காட்டுவதை நம்ம பார்க்கிறோம். இதனாலதான் இந்த வசனத்திலிருந்து எவ்வளவு இஸ்திம்பாத்தத்தை எடுத்துக்கிறாங்க தெரியுமா? சில நேரங்கள்ல வந்து அதாவது இன்றைக்கு வந்து நீங்க பார்க்கலாம், இன்னொருவருடைய அதாவது கருவையும் எடுத்து அதாவது இன்னொரு பெண்ணுடைய இன்றைக்கு வாடகை தாயெல்லாம் என்ன வரக்கூடியதை நம்ம பார்க்கிறோம். எடுத்து ஒரு சுமக்கக்கூடிய ஒரு பெண்ணுடைய வயிற்றில் என்ன வைக்கக்கூடிய ஒரு விஞ்ஞான அளவுக்கு வளர்ந்துட்டு, அப்ப அது விபச்சாரமும் அல்ல, விபச்சாரம் அல்ல, விபச்சாரம் செய்யல, விபச்சாரம் அல்ல, தண்டனை நிறைவேற்ற இயலாது. ஆனா இஸ்லாத்துல அது ஹராம். அதுக்கு முக்கியமான வசனமாக இதுவும் என்ன செய்யுது சொல்லப்படுது, உங்களது விளைநிலங்கள் பிறரது விளைநிலங்கள் அல்ல. விளைச்சல் என்று சொல்றது நமக்கு குழந்தை கிடைக்கணும், நமக்கு தான் அதுல இருந்து அறுவடை என்ன செய்யணும், கிடைக்கணும். எனவே இன்னொருவருக்கு அறுவடை செய்யப்படுகின்ற இடம் அல்ல என்றது இந்த வசனம் பிரதானமாக என்ன செய்யப்படும், காட்டப்படும். எனவே எல்லா விஷயங்களுக்கும் உரிய பதில் போல வார்த்தைகள் அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான், யூஸ் பண்ற ஒரு இலக்கியவாதியினுடைய கவிஞனுடைய வார்த்தை அல்ல, ரப்புல் ஆலமீனுடைய வார்த்தை. அதில் சொல் சொல்லப்பட்ட அவருடைய அர்த்தம் அதுதான் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப அல்லாஹ் தஆலா சொல்லிட்டு வகத்திமு லிஅன்ஃபுசிக்கும், உங்களுக்காக நீங்கள் முற்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படின்னா தர்மம் செய்யுங்க, தர்மம் செய்யுங்க. வஅலமு அன்னக்கும் முலாகூஹு வபஷ்ஷிரில் முஃமினீன், நீங்கள் அந்த இறைவனை வத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், அறிந்து கொள்ளுங்கள், நீங்கள் அந்த இறைவனை சந்திப்பீர்கள், மூமின்களுக்கு நன்மாராயம் சுபசோபனம் சொல்லுங்கள். சூரா பக்ரா இருநூத்தி இருபத்தி மூணாவது இலக்கத்தை நம்ம பார்க்கிறோம்.